ஹாய், இன்னைக்கான வீடியோவில் haveto, hasto, hadto, willhaveto இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது இல்லாமல் ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண முடியாது. ஸோ நம்ம ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் தேவைப்படும். Have to, has to இதை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா நிகழ்காலத்தில், அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் தான் haveto, hasto use பண்ணுவோம். ஒரு செயல் செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறப்போ haveto, hasto use பண்ணணும். Have to இதை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா I, we, they, you, plural form, அதாவது நேம்ஸ் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்கும்போது have to use பண்ணணும். இதோட structure subject plus haveto plus verb one. Next hasto எங்கே யூஸ் பண்ணணும், அதோட ஃபார்ம் எப்படி இருக்கும், அதுக்கு என்னெல்லாம் வரும் அப்படின்னா he, she, it இதெல்லாம் வரும்போது ஹேஸ் டுவும், சிங்குலர் நேம்ஸ் வரும்போது ஹேஸ் டுவும் யூஸ் பண்ணிக்கணும். Subject plus hasto plus verb one, அதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். had to அப்படின்னா செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னு மீனிங். ஒரு செயல் செய்ய வேண்டி இருந்தது, இதனால் செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்கிறப்போ had to use பண்ணிக்கலாம். இது பாஸ்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸில் ஒரு செயலை சொல்கிறப்போ had to use பண்ணணும். Will have to அப்படின்னா ஒரு செயல் செய்ய வேண்டியிருக்கும், ஃப்யூச்சரில் இந்த செயலை செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது will have to use பண்ணணும். ஓகேவா? மூணு டென்ஸ்லையுமே இப்போ பார்த்தாச்சு. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Have to இதை ப்ரெசன்ட் டென்ஸில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? You have to wear a seat belt when you drive. நீ டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் அணிய வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். I have to return the book now. எனக்கு இந்த புத்தகத்தை ரிட்டர்ன் பண்ண வேண்டி இருக்கிறது. ஸோ நிகழ்காலத்தில் வேண்டி இருக்கிறது, இந்த வேலை செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது have to use பண்ணியிருக்கோம். They have to clean the house. அவர்களுக்கு வந்து ஹவுஸை க்ளீன் பண்ண வேண்டி இருக்கிறது. ஓகேவா? You have to attend a special training session for the new software. New சாஃப்ட்வேர்க்காக நீ ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் செஷன் அட்டன் பண்ண வேண்டியிருக்கிறது. ஸோ நீ அட்டன் பண்ணிரு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம have to use பண்ணுறோம், வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது. நெக்ஸ்ட் ஒன் have டுல பாருங்க. I have to study for the exam. எனக்கு படிக்க வேண்டியிருக்கிறது. விளையாட வரியா? இல்லை, எனக்கு படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது I have to study for the exam. I have to go home now. எனக்கு வீட்டுக்கு போக வேண்டியிருக்கிறது. ஏதாவது வேலை இருக்கலாம். So I have to go home now அப்படின்னு சொல்லலாம். He has to see the doctor. அவனுக்கு டாக்டரை பார்க்க வேண்டி இருக்கிறது.
She has to eat. அவளுக்கு சாப்பிட வேண்டி இருக்கிறது. ரெண்டுமே have டுவும் has டுவும் வேண்டி இருக்கிறது அப்படின்னு தான் meaning. I, we, they, you வந்தா have டுவும், he, she, it வந்தா has டுவும் போடுறோம். அவ்வளோதான் difference. He has to pay his bills by the end of the month. அவனுக்கு பில்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கு. எப்போ? End of the month. He has to find a new job soon. அவன் விரைவில் ஒரு ஜாப்பை தேட வேண்டி இருக்கிறது. எனக்கு இந்த வேலையை செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு has to, have to use பண்ணிக்கலாம். Had to அது வந்து பாஸ்ட் டென்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். He had to go to school yesterday. அவன் நேற்று ஸ்கூல் போக வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வரல ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா அவன் நேற்று ஸ்கூல் போக வேண்டி இருந்தது, அதனால வரல. I had to help my mother. என்னோட அம்மாக்கு நான் ஹெல்ப் பண்ண வேண்டி இருந்தது. ஏன் நீ ஃப்ரீயாவே இல்லை, நேற்று நான் கால் பண்ணேன் நீ அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்குறப்போ I had to help my mother. என்னோட அம்மாக்கு நான் ஹெல்ப் பண்ண வேண்டி இருந்தது, அதான் நான் ஃபோனை அட்டன் பண்ணலை. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. I had to cook. நான் சமைக்க வேண்டி இருந்தது. ஏன் நீ அந்த சீரியல் பார்க்கலையா? இப்படி ஆயிடுச்சு, நியூஸ் பார்க்கலையா? இல்லை நான் பார்க்கல. I had to cook. எனக்கு சமைக்க வேண்டி இருந்தது, நான் சமைக்க வேண்டி இருந்தது. We had to go to hospital. எனக்கு உடம்பு சரியில்லை நேற்று, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டி இருந்தது. ஓகேவா? We had to go to hospital. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டி இருந்தது, அதனால தான் நாங்கள் வேற எங்கேயும் வரல. Will have to எங்கே யூஸ் பண்ணணும்னா ஃபியூச்சரில். I will have to go to Salem next week. நான் நெக்ஸ்ட் வீக் சேலத்துக்கு போக வேண்டி இருக்கும். நெக்ஸ்ட் வீக் நீ ஃப்ரீயா, நம்ம படத்துக்கு போகலாமா? இல்லை, நான் நெக்ஸ்ட் வீக் சேலத்துக்கு போக வேண்டி இருக்கும். You will have to talk to him. நீ அவனுடன் பேச வேண்டி இருக்கும். ஏதாவது ஒரு சண்டையா இருக்கலாம், என்கிட்ட வந்து பேசாத, நீ அவனுடன் பேசிக்கோ அப்படின்னு சொல்றோம். பேச வேண்டி இருக்கும், நீ அவன்கிட்டயே பேசிக்க அப்படின்னு சொல்றதுக்கு you will have to talk to him. நீ அவனுடன் பேச வேண்டியிருக்கும். I will have to do. நான் இதை செய்ய வேண்டியிருக்கும். You will have to come to me. நீ என்னுடன் வர வேண்டியிருக்கும். எங்க வீட்டுக்கு வா, என்னுடன் நீ வர வேண்டியிருக்கும் அன்னைக்கு அப்படின்னு சொல்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபியூச்சர்ல யூஸ் பண்றது. நம்ம இன்னைக்கு present tense, past tense, future டென்ஸ்ல செய்ய வேண்டி இருக்கிறது, செய்ய வேண்டி இருந்தது, செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். நல்லா நிறையவே சென்டென்ஸ் மேக் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கான உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க், நான் காலை 6 மணிக்கு எழுந்திருக்க வேண்டியிருந்தது.
அவன் உண்மையை சொல்ல வேண்டியிருக்கும். இதை ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.